நம்முடைய நிகழ்ச்சி உலகம் முழுவதும் செல்வாக்கு பெற்ற நிகழ்ச்சி.
ஒரு ஆள்கிட்ட அட்ரஸ் கேளுங்களேன், எப்படிங்க போகிறது? இப்படியே லெஃப்ட்டில் போய் அப்படின்பான். கை எது பாருங்க, ரைட்டு கை காட்டி இப்படியே லெஃப்ட்டில் போய் ரிவர்ஸில் வாங்க அப்படின்பான், முன்னுக்கு காட்டி. அதிலே நம்ம குழம்பி குப்பர்க்க விழுந்துருவோம். ஏன்னா அவன் பாவம் பதட்டத்தில் இருக்கான். ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. என் மகன் கோமாவில் இருக்காங்க மூணு வருஷமா. அப்படியா, பரவாயில்ல, என்ன சம்பளம், எவ்வளோ வருமானம், குடும்பத்தோடு இருக்கானா இல்லை இனிமேல் தான் போகிறானா? கடலில் குளிக்க போயிருக்கேன். அம்மா சொல்கிறாங்க, கடலில் குளிக்காதப்பா, கடலில் குளிக்காத போமா. அப்பா மட்டும் குளிக்கிறாரு, அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்குடா, செத்தா கூட நம்ம இன்சூரன்ஸை வச்சு பொழைச்சிக்கிருவேன், நீ போனா என்ன செய்யற? நர்ஸு நளினி, நான் இல்லாதப்ப யார் வந்தாங்களாமா? இருக்கிறப்ப இந்த மோரக்கட்டை தெரியும் ஒருத்தர் வர மாட்டான், நீ இல்லாத பேரை கிழிக்கிறாங்களா? சில அவசரத்தில் ஆஃபீஸுக்கு போய் இல்லாத போயிலாம் சொல்லி போகிறாங்க. என்ன ட்ரெயினில் வர என்ன ரேட்டு? பைய டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க அப்படியா. ட்ரெயினுக்கு எது டயர்? அவர் அப்படியா, சரி போ போ, இனிமேல் பஞ்சர் ஆகும் பார்த்துக்குங்க கேட்டுவார்.
நம்ம தலைவர் கோமா ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்னு எனக்கு எப்படியாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்டேஜில் பேச வாய்ப்பு வாங்கி கொடு.
பாவி ஆசிப்தர்.
ஒரு நடிகை வந்து ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய காலர்ஸ் பேசுவாங்கல்ல, உங்கள் படம்லாம் பார்த்துருக்கேன் அதெல்லாம் சொல்லும்போது நடுவில் அவங்க கேட்குறாங்க நிறுத்திட்டு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் முதல்ல வந்து பேங்க்ல இருந்தேன், இப்போ நான் விஆர்எஸ்ல இருக்கேன். அந்த கம்பெனி எங்கே இருக்கு?
போனை போட்டால் பீஸா வருது, அப்படி பீர் வந்தால் எப்படி இருக்கும்?
நீங்க யாருங்க?
நான் உங்க எம்டி மாறி பேசுறேன்.
ஓ, அந்த மாறின்ற நீங்க தானா?
உனக்கு எப்படி தெரியும்?
அவர் அடிக்கடி சொல்லுவாருங்க, அரை மண்டை மாதிரி அறிவில்லாதவன் சொல்லுவார். அது நீங்க தானாங்க?
அடா பாவி, அப்படி வேற சொல்றானா?
சரி சரி சரி, ஆமாங்க ஆமாங்க. நீங்க ரொம்ப லேட்டுங்க. நீங்க ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் செல்ல வாங்கி கொடுத்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் நான் தான் வாங்கி கொடுத்தேன்றீங்க. ரமேஷ் டச் ஸ்கிரீன் வாங்கி கொடுத்து அவங்க ஹார்ட்டே டச் பண்ணிட்டாங்க.
அடி பாவி, என் லைஃபே அவதானே நினைச்சிருந்தேன்.
ஆ, நீங்க லைஃப்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவன் லைஃப் டைம் ப்ரீபெய்டோட வாங்கி கொடுத்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. போங்க நீங்க.
இல்லை, ஆனால் இந்த செல்போனையே தூக்கி ஜெயிலில் போடலாம், இது யாரையுமே வாழ விட மாட்டேங்குது.
செல்லுக்காக செல்லுக்கு செல்லு.
அநேக குடும்பங்களுக்குள்ள இந்நேரம் கலவரத்தை உண்டாக்குனாலும் உண்டாக்கியிருப்பாங்க. இந்த மூணு பேரும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு நாடக உத்தி இருக்கு பாருங்க, அது நகைச்சுவைக்கு ஒரு மதுரை எப்படியெல்லாம் அந்த மண்ணிலிருந்து சில விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றதுக்கு இவங்க ஒரு உதாரணம்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்துள்ள சிறப்பு விருந்தினர் தமிழறிஞர், ரொம்ப மூத்த அறிஞர், நல்ல தமிழில் நயம்பட பேசி நல்ல ஒரு பட்டிமன்றத்து இலக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் நாட்டுக்கே நல்ல சேவையும் நல்ல சமூக பணியும் ஆற்றி வருகிற மரியாதைக்குரிய பேராசிரியர் திரு சாலம் பாப்பியா சார் அவர்களை நிகழ்ச்சிக்கு வருக வருகன்னு வரவேற்பதில் ஒரு பல்கேரியாவில் நாட்டில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிரிக்க தெரிந்தவன் தீயதை சிந்தியான் அப்படின்னு சொல்லி. அவனுக்கு அந்த சிந்தனை வராது அப்படின்றக்காக. என்னென்னா, சாதனை படைத்தான் என்று சொல்வனை விட நான் யாரையுமே வேதனை படைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறவன் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு குறைஞ்சமாச்சு. ஏ அடிக்கடி எல்லாரும் சொல்கிறது, எனக்கு மட்டும் ஐயா இவ்வளோ கஷ்டத்தை கடவுள் கொடுத்தாரு. முள்ளில் தான் ரோஜா இருக்குது, ஆனால் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்குது. வாழ்க்கை முழுவதும் முள்ள இருந்தால் கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி எவ்வளோ ச துயரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் புண்ணையை பூக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி. அது சாதாரண எல்லாரும் சொல்கிறது. ஏன்னா நல்ல தகவல் தபாலில் வர்றவங்களையும் கொள்ள தகவல் கொரியரில் வரும் அப்படின்னு வாங்கி நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு இன்னொரு பட்டார்னு வந்து நம்மளை மாற்றி விட்டு போயிடும். நீங்கள் பாருங்களேன், சாதாரண பேசி பாருங்களேன், உரையாடல் கான்வர்சேஷன்றதை மதுரை பக்கம் பற்றையை போடுமா, பற்றையை வந்து ஆசாரி மட்டும் தான் போடுவார். இவன் பேச்சை பேசுகிறத பற்றையை போடுமான்னு கண்டுபிடிச்சி தமிழத்தை அவனாத்தான் இருக்க முடியும். ரெண்டு பேரும் பேசுகிற அப்படி சொல்லுவாங்க. அவன் பாட்டுக்கு விளங்காமல் பேசிக்கிட்டு இருப்பேன். ஒரு வயசு பிள்ளை அப்படி போச்சுன்னா உடனே English, hi how are you, very nice, அந்த நாலு இங்கிலீஷாக வச்சுருக்காங்க நாலு வருஷமா. அதை வச்சுட்டே நாலு பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. அதே போல் பிச்சைக்காரன் சும்மா வரும்போது போயா அறிவு வேணாம் உனக்கெல்லாம், நாட்டை கெடுக்காத, பெரிய சமூக சீர்திருத்தவாதி பேசுறது. அதே பக்கத்தில் ஒரு வயசு பிள்ளை இருக்கட்டும், ஹலோ வாங்க அப்படின்னு பத்து ரூபாயை போட்டுட்டு பஸ்ஸுக்கு போக காசெல்லாம் நடந்து போவாங்க. அவ்வளோ பெருமை எதுக்கு உனக்கு? அதெல்லாம் அது அந்த இடத்துல பண்ணக்கூடியது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு பிள்ளை லவ் பண்ணிச்சு ஒருத்தனை, இந்த பிள்ளை கடிச்சு, என்னடி கொசு மாதிரி இருக்கான், அவனை போய் லவ் பண்ணுற, சும்மா இருடி, கொசு தாண்டி நைட்டெல்லாம் தூங்க விடாது. இவ நம்ம எவனோ கண்டுபிடிச்சி நினச்சா அதில் ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். இப்போ விளக்கம் அதை போய் சொல்லாமா அந்த இடத்துல? ஏன்னா இளைஞருடைய பார்வை பார்வை பயங்கரமாக இருக்குது. சித்திர திருவிழா அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க கூட்டம். அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், டேய் குமார் ஒரு நாள் வந்திருக்கடா, அஞ்சு லட்சம் பேருக்குள்ள அந்த ஆளை கண்டுபிடிச்சிருக்காங்க ரோஸ் கலர் சுடிதார் அப்படின்னு. எவ்வளோ கண் பார்வை பாருங்க, மறைய முடியுமா? அவங்க அம்மா என்ன சேலை கட்டுச்சு, என்ன வளையல் போட்டுச்சு தெரியாது, அந்த பிள்ளை என்ன கொலுசு போட்டுச்சு, எத்தனை மணி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கான் வரும்போது அப்படி ரைச்சு. என்ன பாருங்களேன், ஒரு ஆள்கிட்ட அட்ரஸ் கேளுங்களேன், எப்படிங்க போகிறது? இப்படியே லெஃப்ட்டில் போய் அப்படின்பான், கை எது பாருங்க, ரைட்டு கை காட்டி இப்படியே லெஃப்ட்டில் போய் ரிவர்ஸில் வாங்க அப்படின்பான், முன்னுக்கு காட்டி. அதுலேயே நம்ம குழம்பி குப்பர்க்க விழுந்துருவோம். ஏன்னா அவன் பாவம் பதட்டத்தில் இருக்கான். என்னன்னா என்ன நடக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு ஞாபகத்தில் வாழ்கிறவனுக்கு கொஞ்சம் மனதை இதப்படுத்துறதுக்கு ஒரு இதமான நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சி. அது ஒன்றும் அந்த சின்ன குழந்தையில பேசும்போது தான் கேட்க கேட்க ஆசையாக இருக்கும், அழகாக இருக்கும். ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. என் மகன் கோமாவில் இருக்காங்க மூணு வருஷமா. அப்படியா, பரவாயில்ல, என்ன சம்பளம், எவ்வளோ வருமானம், குடும்பத்தோடு இருக்கானா இல்லை இனிமேல் தான் போகிறானா? ஆ பரவாயில்ல, எப்படியோ சந்தோஷமா இருக்கு. வாய முடியா ஏயா கோமாவில் அவன் கையால் வழங்காம படுத்து கிடைக்க நல்லா இருக்கானு இருக்க, நாசமாக போனவனே கோமாண்டு ஒரு நாடுன்னே நினச்சிருக்கானே ஒருத்தன். அப்போ என்ன செய்ய முடியும்? அப்போ எவ்வளோ டென்ஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, குழப்பமான குழப்பம் இருக்கும். அப்புறம் அம்மா கேட்குறாங்க, டேய் நான் ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டேன், அப்பா உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரா, அன்பாக இருந்துக்கிட்டாரா? ஆ இருந்துக்கிட்டாருமா, தினமும் படகுல ஏற்றிட்டு போய் கடலுக்குள்ள தள்ளிட்டு வந்துடுவார், நான் அங்கேருந்து நீச்சடிச்சு நீச்சடிச்சு வருவேன். பாவம்ப்பா, நீச்சடிக்கிற ரொம்ப சிரமமாக இருந்திருக்குமே. நீச்சடிக்கிற கூட அப்படி ஒன்றும் சிரமம் இல்லைம்மா, அந்த சாக்குக்குள்ளேருந்து வெளியே வர்றதே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கு. சாக்கில் கட்டி போட்டுருந்துருக்கான். இது அதுவே ரெண்டாவது தான் சொல்கிறேன் பாவம். அப்போ அவனுக்கு சிரமம் இருக்கு.
கடலில் குளிக்க போயிருக்கேன். அம்மா சொல்கிறாங்க, கடலில் குளிக்காதப்பா, கடலில் குளிக்காத போமா, அப்பா மட்டும் குளிக்கிறாரு, அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்குடா, செத்தா கூட நம்ம இன்சூரன்ஸை வச்சு பொழைச்சிக்கிருவேன், நீ ஓனா என்ன சிறப்பு, எல்லா இதுலையும் பாதுகாப்பாக இருக்காங்க. ஏன்னா பேசும்போது ரொம்ப குதர்க்கமாக பேசுகிறது நம்மளுக்கு தான் ரொம்ப சிறப்பு உண்டு. வாத்தியார் சொல்கிறார், டேய் நீ முருகேசன் பையன் தானே? ஆமாம் சார், ஆமாம் சார். ஏ உங்கள் அப்பா என்கிட்ட தான்டா படித்தார்? ஆ உங்கள் அப்பா என்கிட்ட தான் படித்தார். அப்பா என்ன செய்றாரு? மாடு மேய்க்கிறார், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து நானும் மேய்க்க போகிறேன். உன்கிட்ட படித்தா அப்போ என்னையா செய்ய முடியும்? இதில் ஒரு பெருமை வேறையா உனக்கு. அதனால் நம்ம சில விஷயங்களை மறைச்சி வைக்கிறது நம்மளுக்கு ஒரு மரியாதை, அதான் நல்லது வேறு. அது இது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொன்று மருத்துவ தொழில், அது சில காலங்களாக அப்படி இப்படி வருது. அதுக்கு என்ன காரணம்னா, குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதை பணப்படுத்துகிற ஒரு சில மருத்துவர்னால நல்ல மருத்துவர் கெட்ட பேருன்றக்காக சொல்லக்கூடிய விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக நம்ம கிண்டல் பண்ணுறது கிடையாது. நடக்கிற சம்பவத்தை அங்கங்கே சொல்கிறது. வர்றாரு காலையில், நர்ஸு நளினி, நான் இல்லாதப்ப யார் வந்தாங்களாமா? ம் இருக்கிறப்ப இந்த மோரக்கட்டை தேடி ஒருத்தன் வர மாட்டான், நீ இல்லாத பேரை கிழிக்கிறாங்களா உனக்கு? அப்படி இதுதான் நான் சொன்ன ஆரம்பத்தில் பேசவே கூடாதுன்ற. நம்ம மாட்டுக்கு நம்ம தொழிலை மட்டும் செய்யணும். வந்து உட்காந்துன்னு ஒரு ஆள் வந்தார், டவுசரோடு வந்தார். முதல் பேசன் டவுசர், என்னையா என்னையா இப்படி வந்திருக்க? சும்மா இருங்க, டாக்டர்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது. அப்புறம் எதுக்கு டவுசரு? எங்கள் அப்பாதே அசிங்கமாக இருக்கும் போட்டு போடா அப்படின்னாரு. அப்போ நீ அது வேணாம்னு சொல்லியிருந்தே ஆரம்பத்தில், என்னடா இப்படி வந்திருக்கீங்க, போயா மோல உன் மோத்திரம் முடிச்ச பொடி மட்டும் உடைக்க போ. அடுத்து ரெண்டாவது ஆள் வந்தார். வாங்க, அந்த ஆள் கையில் க்ளோஸ் போட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் என்னப்பா என்ன நான் எங்கேயும் மாறி வந்துட்டேன்னா ஆளாளுக்கு இப்படி இப்படி வாரீங்க, என்னய்யா கையில் க்ளோஸ் போட்டிருக்க? பெரியவங்களை பார்க்கும்போது வெறுங்கையோடு போகக்கூடாதுங்க, அதுக்காக க்ளோஸ் மாட்டி வேறு விளக்கமாற கூட எடுத்துட்டு வா, வெறுங்கையோட வராட்டி. இது யார் யா உனக்கெல்லாம் இப்படி சொல்லி கொடுத்தது? போயா நீங்கள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க, சொல்லுங்கள் என்ன? வகுத்தில் ஒரே கேஸாக இருக்குங்க. ஆமாம், நாலு சிலிண்டருக்கு பில் போடி தெரு தெருவா வில்லுடா லூஸ் பழைய கேஸாக இருக்குன்னா அவன் சிலிண்டருக்கு பத்தாம கிடைக்க இங்கே வேறு கேஸை கொண்டு வந்துக்கிட்டு இருக்க போ. அது நடக்கும். இன்னொன்று ஏன்னா பொய் சொல்கிறதுல நம்மளை மாதிரி முடியாது, பின்னிடுவாங்க. சில அவசரத்தில் ஆஃபீஸுக்கு போய் இல்லாத போயெல்லாம் சொல்லிவிடுவாங்க. என்ன ட்ரெயினில் வர என்ன ரேட்டு? பைய டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க அப்படியா? ட்ரெயினுக்கு எது டயர்? அவர் அப்படியா சரி போ போ இனிமேல் பஞ்சர் ஆகாம பார்த்துக்குங்க கேட்டுவார். அந்த ஆள் வேறு மைண்டில் இருக்கான்னு அர்த்தம். இன்னும் சில பிளேட்டில் வரவனே போய் சொல்லிடுவான், என்னையா பிளேட்டில் வர லேட்டு, ஒரே டிராஃபிக்ங்க அப்படின்னு. அங்கே என்ன டிராஃபிக் இருக்கும்? அப்படி இருக்கு பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கான் பாவம். அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் போகணும். ஏன்னா பொய் சொல்கிறப்ப வேறு மாதிரி ஆயிடுச்சு. சின்ன பையன் அம்மாட்ட கதை கேட்குறேன், ஒரு கதை சொல்லுமா? கதை நான் என்னடா கதை? இப்போ உங்கள் அப்பா லேட்டாக வருவார். என்னங்க லேட்டுன்னு தான் கேட்பேன். எவ்வளவு கதை சொல்கிறேன் பாரு, அந்த மாதிரி கதை நீ அகில இந்தியாவிலும் கேட்க முடியாது. ஏன்னா அப்படியே புதுசாக பிறட் வரும்போது யோசிச்சுக்கிட்டே வருவாங்க டூ வீலரில், என்னத்தை சொல்லலாம், இவ்வளோ ரெண்டு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இது வேற எங்கேயும் இதான் கதை நம்பர் ஒன். கருவு அழகாக கொடுப்பாங்க. அது ஒன்று போய் சொல்கிறல. காலம் மாறி போச்சுடும், அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை. முன்னெல்லாம் வந்து ஒரு மதுரையிலேருந்து விருதுநகர் போகணும்னா மூணு வாரம் ஆகும், ஒரு மாதமாக நடப்பாங்க. இப்போ பஸ்ஸு வந்த பின்னாடி யாரும் நம்ப மாட்டேட்டான். முத முத ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஆள் பஸ்ஸில் போகிறாருன்னா அந்த ஊரில் பெரிய ஒரு நாட்டாமையோ இல்லை ஒரு பெரிய பஞ்சாயத்து தலைவரோ தான் போக முடியும், எல்லாரும் போக முடியாது. அவர் பஸ்ஸில் போயிட்டு வந்து ஊரே திரண்டுருவாங்க. எப்படி பஸ் எப்படி இருந்துச்சு? ஒரு உடனே அப்படியே அந்த இடத்துல பெரிய கதையாசிரியர் மாதிரி உட்காந்து கதை சொல்லுவார். ஒரு பெரிய நீளமா அப்படின்னு நாலு சக்கரம் யா, நம்ம வண்டி சக்கரம் மாதிரி. வண்டி சக்கரம் இவ்வளோ பெருசு இருக்கும், இது சின்னது. முன்னுக்கு ஒருத்தன் உட்காந்து நம்ம சாப்பிட்ற தட்டு இருக்காரு, அதை இப்படி திருவிக்கிட்டே இருக்கானே, அத்தனை பேரும் போகிறாங்க. நாக்காளியை போட்டிருக்காங்க உள்ள ஒரு முப்பது நாக்காளி அப்படின்னா, அது நாக்காளி, அதுக்கு பேர் முப்பது நாக்காளி. அவன் திருவ திருவ அந்த வண்டி போய்கிட்டே இருக்குங்க. பட்டான்னு ஒரு கிளவி எந்திரிச்சு துப்பட்டி உதறிச்சு, போங்கடா இது அதாவது குரலி வித்தியா இருக்கு. ஆமாம், இப்படி போய் உனக்கு போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஏதோ சாமி புண்ணியத்தில் அப்படி போகிறாங்க அப்படின்ட்டு அது அது இவ்வளவு நேரம் நம்பலை. இது நம்ம பகுதியில் நடக்கிற விஷயம். இப்போ எதையுமே நம்ப மாட்டேங்கிறா, என்ன செய்ய முடியும்? அதான் அலெக்சாண்டர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க உங்கள்கிட்ட உள்ள படைகளில் பெரிய படை, படையெல்லாம் போயிடுச்சு, பணமும் போயிடுச்சு, நாடே போயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? பிரச்சனை இல்லை, என்கிட்ட ஒன்று இருக்குல்ல, என்ன இருக்குது? நம்பிக்கைங்கிற ஒன்று இருக்குது. அது இருந்தால் நான் எத்தனை நாள் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வருவேன் அப்படி. அது மாதிரி மனுஷனுக்கு வலது கை இடது கையில் இன்னும் கொஞ்சம் மேலே போய் நம்பிக்கைங்கிற மூணாவது கை இருந்தால் வாழ்க்கை என்றென்று சுவாரஸ்யமாக இருக்கும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறும் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொல்லிருக்காரு ரொம்ப வருத்தமாக, நம்ம தலைவர் கோமா ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்னு. எனக்கு எப்படியாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்டேஜில் பேச வாய்ப்பு வாங்கி
பாவி ஆசிப்தர்,
ஒரு நடிகை வந்து ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய காலர்ஸ் பேசுவாங்கல்ல, உங்கள் படம்லாம் பார்த்துருக்கேன் அதெல்லாம் சொல்லும்போது நடுவில் அவங்க கேட்குறாங்க நிறுத்திட்டு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் முதல்ல வந்து பேங்க்ல இருந்தேன், இப்போ நான் விஆர்எஸ்ல இருக்கேன். அந்த கம்பெனி எங்கே இருக்கு?
நம்ம முத்துவோட வந்து காமெடியை பற்றி நீங்கள் என்னையா நினைக்கிறீங்க?
முத்து மதுரையின் சொத்து.
ரொம்ப நன்றிங்க,
அவர் என்ன வேகமாக செய்திகளை அடுக்கிறார் பாருங்க. ஒரு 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 பத்து பதினைந்து நிமிடம் விடாமல் சொற்களை வச்சுக்கிட்டு அந்த சொல்லில் என்னென்ன மாதிரியெல்லாம் விளையாடலாம், குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி பணப்படுத்துகிறாங்களாம்.
ஆஹா,
எப்படி சொல்கிறார் பாருங்க. அதை அதை அவங்கள காயப்படுத்தாமல், ஏன்னா மருத்துவர்களை காயப்படுத்திடக்கூடாது, அதுக்காக அதையும் சொல்லிட்டு ரொம்ப நாகரிகமாக அவர் அங்கங்கே அங்கங்கே விளையாடுகிற சொற்களை வச்சு விளையாடுறது, அது நம்மளை சிரிக்கவும் வைக்குது, சிந்திக்கவும் வைக்குது. இந்த இரண்டு வேலையை அவர் செய்கிற வேகம் இருக்கு பாருங்க. ஏன்னா குறித்த நேரத்துக்குள்ளே செல்லு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வேகம் காட்டுறாரு. அந்த வேகத்துக்குள்ளே இவ்வளவு செய்தியையும் எப்படி அடுக்கி சொல்லுறார் அப்படின்னு ஒரு வியப்பான வேலையை செய்கிற முத்து, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்கய்யா, நன்றி நன்றி.
பட்டிமன்ற பிதாமகன் எங்கள் பாசத்திற்குரிய பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்களையும் வணங்கி சார் நிகழ்ச்சிக்கு போலாமா சார்?
வாங்க வெங்கடேஷ், கிறிஸ்டபரன், சசி, என்ன பண்ணி அசத்த போறீங்க?
சார் இன்னைக்கு பண்ண போற கான்செப்ட் என்னன்னா, உண்மையிலுமே செல்போனுக்கெல்லாம் பேசுற சக்தி இருந்திருந்தா, ஏன்னா அதுக்கு பொய் சொல்ல தெரியாது, எப்படி இருந்திருக்கும், பொய் சொல்றவங்களாம் எப்படி மாட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் சார்.
உடனடியாக பண்ணுங்க, அசத்திருங்க.
Thank you sir. அசத்தி. ஹலோ, சாரி சார், நான் தான் இன்னைக்கு தான் சார் வந்திருக்கேன் ஊர்லேருந்து. அந்த ஷேர் அந்த ஷேர்லாம் வேணாம், ஹைதராபாத் போயிருந்தேன். ஹலோ, நாளைக்கு பார்க்கலாம் சார். ஃபோன் எடுத்தா ஹலோ, ஆ டார்லிங், ஆ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியா? ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் யாரும் பார்த்தாங்களா? அது உங்கள் மாமா இல்லைல்ல? ஆ ஆ நான் ஆஃபீஸ் வந்துட்டேன். ஓகே ஓகே டார்லிங், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு என்கிட்ட பேசாத. ஆ ஆமாம், என் ஒய்ஃப் ஊர்லேருந்து வந்துட்டா. சப்பா, ஒரு பாத்ரூம் போக கூட முடியல, எத்தனை ஃபோன் இங்கே பாரு. டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன். ஏதாவது ஃபோன் வந்தால் என்னன்னு கேட்டு வை.
ஹலோ ஆ ஹலோ, என்னங்கவா நீங்க யாருங்க?
ஹலோ, என்னங்க? என்னங்க? நீ யாரு?
நான் அவரோட பாஸோட பர்சனல் செல்லு தான் பேசுறேன். அதனால நீங்க போல யாருன்னு சொல்லுங்க.
அவரோட ஒய்ஃப் பேசுகிறேன்.
ஒய் பேசுறீங்களா மேடம்?
ஆ,
எனக்கு தெரியல உங்களுக்கு.
யாரு?
என்னங்க நீங்க நேற்று நீங்க ஹைதராபாத்லேருந்து காரில் ஹோட்டலுக்கு போகும்போது பாஸ் மடியில் நீங்க உட்காந்தீங்க, உங்க மடியில் நான் தானங்க உட்காந்துருந்தேன். போங்க, நீங்க எல்லாத்தையும் மறக்கிறீங்க.
ஹைதராபாத்துக்கா? நான் எப்போ ஹைதராபாத் போனேன்?
ஆமாங்க.
எங்கள் அம்மா வீட்டுக்குள்ள போயிருந்தேன்.
என்னங்க நீங்க எல்லாத்தையும் மறந்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களை நான் அடையாளம் வச்சிருக்கேங்க. நீங்க நல்லா சோப்போ உயரமா அழகா குண்டா இருப்பீங்களே, நீங்க தானங்க.
ஏ லூசு, நான் கருப்பா குட்டியா குண்டா இருப்பேன். அது யாரு சிவப்பா உயரமா இருக்கிறவ?
கருப்பா குட்டியா குண்டா இருப்பீங்களா? ஏங்க இப்ப நீங்க யார் பேசுறது?
ஏ நான் தான் ஒரிஜினல் ஒய்ஃப் பேசுறேன்.
ஒரிஜினல் சம்சாரம். ஐயோ நான் அந்த சகப்பா இல்லைங்க, நான் அப்புறம் கூப்பிடுங்க.
ஏய் ஏய் நீ அப்புறம்லாம் கூப்பிடுறது இருக்கட்டும்.
ஆ
அவன் வந்தா சொல்லு, இப்போ லாயரோட வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, அங்கே வந்து பார்த்துக்கிறேன் நான்.
லாயரோட லாயரோட வரீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், விவகாரத்து பண்ண.
ஏங்க விவகாரத்தா வந்துட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் ஏதாவது முக்கியமான கால் வந்துச்சா?
அவ்வளவு முக்கியமா ஒன்றும் வரலங்க.
ஆ யார்கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை உங்க ஒரிஜினல் சம்சாரம் பேசுனாங்கங்க.
ஏய், ஒரிஜினல் சம்சாரம் யாரு?
ஆமாங்க. ஏங்க உங்க சம்சாரம் நேற்று ஹைதராபாத் கூட்டி போனீங்களே, அது உங்க சம்சாரம் இல்லை, நீங்க என்கிட்ட சொல்ல வேணாமா?
ஆமா, நான் அது என் பொண்டாட்டிட்டே சொல்லல, உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்?
அப்போ ஒரிஜினல் சம்சாரம் பேசும்போது நான் எப்படிங்க போய் சொல்றது? நான் உண்மையை சொல்லிட்டாங்க போங்க.
அஜித்தோ, இப்ப அவளா போன்ல வந்தா என்ன சொன்ன?
ஆமாங்க, ஒன்றும் சொல்லலைங்க. நீங்கள் ஹைதராபாத்துக்கு போனதை மட்டும் தாங்க சொன்னேன்.
ஐயோ, இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியலையே.
ஏங்க நீங்கள் வீட்டுக்கு போவேனா அவங்களே அரை மணி நேரத்தில் இங்கே வராங்களாம்.
ஆ ஆ எதுக்கு
சும்மா வரலையா, டைவர்ஸ் பத்திரத்தோட வராங்களா, சைன் பண்ண ரெடியாக இருக்கு.
டைவர்ஸ் பத்திரத்தியா? பார்வதி, அப்படி பண்ணிடாத பார்வதி.
அரைமண்டம் மாறி பாஸுக்கு ஒரு ஃபோனை போடணும். ஆ ஹலோ, ஆ பா அரைமண்டம் மாறி கொடுப்பா, பாஸ் கொடு, பாஸ் கொடு. ஆ சார் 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 ரெண்டு நாளாக கொஞ்சம் இருமலாக இருக்குது சார், உடம்பெல்லாம் குது குதுன்னு இருக்குது சார், கொஞ்சம் ஃபீவராக இருக்குது சார், ப்ளீஸ் ஒரு லீவ் கிடைச்சா நல்லா இருக்கும் sir. Ah ah thank you sir, thank you sir. Shobha, இந்த பாஸ் இருக்கானே அரைமண்டம் மாறி, அந்த பேட்டை ஒரு பொய்யை சொல்லி லீவ் எடுக்கிறதுக்குள்ள அரை உசுறு போயிருதியா. ஆ பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இன்னைக்கு ஊரில் இல்லை, இந்த வீட்டில் பொய்யை சொல்லிவிட்டு பாஸ்ட்டையும் ஒரு பொய்யை சொல்லி பட்ட பகலில் ரெண்டு பீரை வாங்கி ஊத்துறதுல இருக்க ஒரு சொகை இருக்கே, எங்கே கிடைக்கும்? ம் ஆ, போனை போட்டால் பீஸா வருது, அப்படி பீர் வந்தால் எப்படி இருக்கும்? ஏய் செல்லு, ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன், இடையில எவனாவது ஃபோன் பண்ணானா என்னன்னு கேட்டு வை, என்னத்தையா உளறிக்கு இருக்காத.
ஹலோ ஹலோ, குமரேசன் இருக்கார்.
ஹலோ ஆ குமரேசன் இருக்காரா?
நீங்க யாருங்க பேசுறது?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அட நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நீ யாருன்னு முதல்ல சொல்லு.
எங்க பாசை பத்தி நான் அவசியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவர் அவர் முக்கியமான வேலையா இப்போ ஒரு மீனை மூணு பீரை போட்டு தம்மடிக்கிற வெளியே போயிருக்காரு.
அட நீ யாருன்னு?
நீங்க மேட்டர் மட்டும் சொல்லுங்க என்கிட்ட.
எனது பீரை போட்டிருக்காரா? காய்ச்சல்னு சொல்லி லீவ் எடுத்தான்.
ஏங்க பார்த்தா அப்படி தெரியலங்க, மூணு பீரை மூச்சு விடாம குடிச்சாங்க.
மூணு பேர் குடிச்சானா?
ஆ,
பன்றி காய்ச்சல்னு சொன்னான் அந்த பன்னி.
அதை பார்த்தா தம்மை போட தாங்க வெளியே போயிருக்காரு. ஏங்க ஆமா, ஏங்க இவ்வளவு வாரம் கேட்குறீங்களே, நீங்க யாருங்க?
தம்ம வேற போட போயிருக்கானா? நான் அவங்க எம்டி மாறி பேசுறேன்.
ஓ, அந்த மாறின்ற நீங்க தானா?
உனக்கு எப்படி தெரியும்?
அவர் அடிக்கடி சொல்லுவாருங்க, அரை மண்டை மாறி அறிவில்லாதவன் சொல்லுவார். அது நீங்க தானாங்க?
அட பாவி, அப்படி வேற சொல்றானா?
சரி சரி சரி, ஆமாங்க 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 ஆமாங்க.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேன்?
ஆ, தம்ம போறக்கா வெளியே போயிருக்காருங்க. எதுவும் முக்கியமான தகவல் ஏன்ட்ட சொல்லுங்க, நான் வந்தோட சொல்லிடுவேன்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்று இருக்கு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னு சொல்லுங்க.
ஆ சரி, வந்தோட சொல்லிடுறேங்க, அவசியம் சொல்லிடுறேன். ஆ நான் சொல்லிடுறேங்க நான் சொல்லிடுறேங்க நான் சொல்லிடுறேங்க.
ஏய், யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
அட பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அந்த அவர் தாங்க.
ஆ,
நீங்கள் எப்போ வந்துக்கிட்டே இருப்பீங்கல்ல, இந்த அரை மண்டை மாறிங்க, அவர் தாங்க போன் அடிச்சாரு.
யாரு? அரமண்ட மாரியா?
ஆ ஆ நான் உண்மையை தானங்க சொல்லுவேன்.
தேவை என் பாசியா? என்ன சொன்ன?
பீரை போட்டு பார்த்தா தம்மா போட வெளியே போயிருக்காருன்னு சொன்னேங்க.
ஏய், அடிச்சு மண்டை கண்டே தெரிய. அப்பா, எத்தனை பிராண்ட் இருந்துச்சு கடையில், உன்னை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் உன்னை யாரும் சொல்ல சொன்னா? அடிக்கிற அடியில் பேட்டரி தெரிய போதுவாரு. மண்டை ஆலயம் பாரு, கொஞ்சம் டிஸ்பிளேல குத்தி உடச்சு போடுவேன் நான்.
அவ்வளோலாம் கோவப்படாதீங்க.
ஆ,
நீங்கள் அவ்வளோ சிரமப்பட்டுலாம் நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் சமாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் என்ன சொன்ன?
உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டேன்னு சொல்ல சொன்னாருங்க.
ஏ, வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா?
ஆமாங்க.
அட பாவிகளா, ஏய் அரைமட்டா மாறி உன் மிச்ச மண்டே கோணை ஆக்குறான்டா. டேய்.
ரொம்ப சோகமாக போறானே, எதுவும் பிரச்சனையை கிளப்பிட்டோமோ? சரி பாப்போம்.
ஹலோ. ஆ ஹாய் ரமேஷ். ஐயோ உங்களோட ஒரே ஆமாம்மா, நீங்கள் வாங்கி கொடுத்த கிரீன் கலர் சுடி தான் போட்டிருக்கேன். ஆ ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ ஆனால் இல்லை இல்லை அது இன்னும் இன்னொரு ஃபோன். ஏய் அது யாருன்னு பாரு. ஆ இல்லை இல்லை.
நமக்கு என்ன?
ஹலோ.
ஹலோ,
ஆ டார்லிங் செல்வி,
செல்வி இல்லைங்க, நான் உங்களோட பர்சனல் செல்லு பேசுகிறேன். அவங்க இன்னொரு லைனில் பிஸியாக பேசிகிட்டு இருக்காங்க.
பர்சனல் செல்லா?
ஆமாங்க.
உன்னை வாங்கி கொடுத்ததே அவளுக்கு நான் தான்.
ஆ பாஸ் வணக்கம் பாஸ், வணக்கம் பாஸ், நல்லா இருக்கீங்களா பாஸ்?
என்ன அடையாளம் தெரியலையா? ஆ நல்லா நல்லா இருக்கேன். அவள் எங்கே இருக்கா?
ஆ இல்லை பாஸ், அவங்க வேற ஒரு செல்லில் பிஸியாக பேசிகிட்டு இருக்காங்க பாஸ்.
அவட்ட போனை கொடு. வேற ஒரு செல்லா?
ஆமாம் பாஸ்.
அவளுக்கு கொடுத்த ஒரு செல்லு நீ தானே?
ஏங்க அது இல்லைங்க, அது நேற்று வரைக்கும்.
ஆ ஆ
நேற்று காலையில் ஒரு கலர் செல்லை ரமேஷ் வாங்கி கொடுத்துட்டாரு.
ரமேஷா?
ஆமாங்க, அவர் தானங்க மூணு மாதம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவன் யாரு? ஏய், நான் லவ் பண்றேன்.
அட என்னங்க நீங்கள் ரொம்ப லேட்டுங்க. நீங்கள் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் செல்லை வாங்கி கொடுத்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் நான் தான் வாங்கி கொடுத்தேன்றீங்க. ரமேஷ் டச் ஸ்க்ரீன் வாங்கி கொடுத்து அவங்க ஹார்ட்டே டச் பண்ணிட்டாங்க.
அடி பாவி, என் லைஃபே அவதானே நினைச்சிருந்தேன்.
ஆ நீங்கள் லைஃப்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவன் லைஃப் டைம் ப்ரீபெய்டோட வாங்கி கொடுத்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. போங்க, நீங்கள் டைமிங்கு மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
பாவி, ஏண்டா ஒரு பொண்ணுக்கு எத்தனை காதலைங்க?
ஏங்க நீங்கள் எதுக்கே கோவப்படுறீங்க?
அடிப்பா.
போன மாசம்லாம் ரொம்ப கொந்தளிச்சாரு கமலேஷ்.
ஆ ஆமாங்க, அவன் தானங்க ஆறு மாசம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கமலேஷ் அவன் யாரு? ஆறு மாசம் லவ் பண்ணிக்கிறானா?
ஆமாங்க.
ஐயோ கமலேஷ், டேய் இருடா, அருவாளோட வந்துக்கிட்டு இருக்கேன்டா நானு.
ஆ ஆ ஹலோ ஹலோ, இருங்க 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 இருங்க.
ஆ
இந்த வேற ஒரு லைனில் ஆகாஷ் வந்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எதனால அப்போ கட் பண்ணிட்டு அப்புறம் லைனுக்கு வாங்க.
ஏய் ஆகாஷ்ட சொல்லு, அருவாளோட ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான்னு.
ஆ அருவாளோட வரீங்களா?
ஆமா.
என்னங்க நீங்கள் அருவான்றீங்க? ஐயோ
ஏய், எனி ப்ராப்ளம்யா?
இல்லை இல்லை, அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க.
பெரிய ப்ராப்ளம். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன்.
இல்லை, இந்த கோவால் கோவால் பேசினாருங்க.
ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். யார் கோபாலா? எந்த கோபால்?
பாருங்க, கொடிக்குளம் கோவால்.
ஓ ஓ அவனா?
ஆமாங்க.
அவன்கிட்ட என்ன சொன்னேன்?
இல்லை, நீங்கள் வேற ஒரு லைனில் ரமேஷ்ட பிஸியாக பேசுகிறீங்கன்னு சொன்னேன்.
ஏய்
அதுக்கு அவர் கோவப்பட்டார். கமலேஷ் கூட இப்படி தாங்க கோவப்பட்டார்.
ஐயோ,
அப்புறம் ஆகாஷ் வந்து சரி பண்ணிட்டாருன்னு சொன்னேங்க நான்.
ஏய் எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
ஏங்க எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா?
என் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டியே நீ.
யாரு நான்? ஊர்பட்ட பையன் இப்போ லைஃப்பை பூரா ஸ்பாயில் பண்ணுறது நீ.
ம் ஆ ரமேஷ், ஆ சும்மா ஐ ஹேட் you.
உண்மையை சொன்னால் எங்களுக்கு குத்தமா?
Ah Ramesh, நீங்கள் உடனே பைக் எடுத்துட்டு வாங்க, கோபால் கோவத்தில் வந்துட்டு இருக்கானா.
போங்க, போகிற போக்கில் ஹைவேஸில் நிறைய லாரி வருதா?
ஹலோ ஹலோ சார், அதெல்லாம் நீங்க அப்படி பேசாதீங்க சார். வார்த்தை சுத்தம் வேணும். ஆ வாக்கு சுத்தம் வேணும். ஹரிச்சந்திர மாதிரி. என்ன சொன்னேன் நான்? ஸ்கொயர் ஃபீட் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன், அதான் செய்ய முடியும். வெளியில் பத்தாயிரம் ரூபா, நாற்பது லட்சம்ன்றது உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் பேசி முடிக்கலாம். ஐயே ஐயா, அது சுத்தப்படாது சார். இங்கே பாருங்க, இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்? ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டீங்கல்ல? ஆ உள்ளே வந்துட்டீங்களா? நான் வெளியே தான் நிற்கிறேன். கேஷ் எல்லாம் ரெடியா? சரிங்க. அது கந்தசாமிக்கு தெரியுமா? இப்போ நம்ம டீலிங்லாம் தெரியுமா? இல்லை இல்லை, அவன் அது கமிஷன் கேட்பேன், அதனால தான். சரி இந்த வந்துடுறேன், உள்ளே வந்துடுறேன், உள்ளே வந்துடுறேன். ஏய் இங்கே பாரு, புறம்போக்கு நிலத்தை இப்போ தான் வரும் அம்பாடு விட்டு நான் போய் கொண்டு போய் விற்க போகிறேன் நான். என்ன பணம் புழங்குற ஏரியா அது. இந்த கந்தசாமி நம்ம கடன் கொடுத்தான் பாரு, அவன் என்னத்தையா ஃபோன் பண்ணானா உளறி தொலைஞ்சிடாத. சரி நம்ம கழுத்தை போட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ.
ஏய் அலே, நான் கந்தசாமி பேசுறேன்.
ஹலோ ஹலோ, எந்த கந்தசாமிங்க?
ஆ கேப்படா கேப்ப, பணத்தை வாங்கின வாக்கு சுத்தம் வேணும்டா உனக்கு. ஆ பணத்தை எப்ப திருப்பி தரேன்னு சொன்னேன்.
ஏங்க நான் அவர் இல்லைங்க, அவர் அவரோட பர்சனல் செல்லு பேசுகிறேங்க.
ஓ, அவனுக்கு பேச சொன்னா அவன் செல்ல பேச சொல்றான். அவன் அவ்வளவு திமிராயிடுச்சு அவனுக்கு. ஏண்டா வாக்கு சுத்தம் வேணும்டா, எப்ப பணம் தரேன்? என்ன மூணு மாசத்துக்கு முன்னாடி தரேன்னு சொன்னேன்ல, ஏன்டா தரல?
ஹலோ, நீங்க பணம் கொடுத்ததுக்காக எங்க பாஸ் அவ்வளோ கேவலமா பேசாங்க. எங்க பாஸ் மிந்தி மாதிரி இல்லைங்க.
ஏய் அவன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுதான்டா விட்டு வச்சேன்.
அதனால எங்க பாஸ் மிந்தி மாதிரி இல்லைங்க.
மித்தமா இல்லைன்னா என்ன பண்றாப்ப?
இப்போ தாங்க ஒரு டீலிங்ல முடிச்சு முப்பது லட்ச ரூபா கேஷோட உள்ள டாக்குமெண்ட் ஆஃபீஸில் நின்றுட்டு இருக்காரு. நீங்க அவர் பிச்சைக்காரன் பேசுறீங்க, பிடிக்கலங்க.
ஓ, முப்பது லட்ச ரூபாய் கேஸோட பத்திர ஆபீஸ்ல நிக்கிறானா? டேய் எடுக்கடா வண்டிய.
எதா இருந்தாலும் வார்த்தை வார்த்தை அளந்து பேசுங்க. நீங்க என்ன நீங்க எங்க பாச போய் பிச்சைக்காரன் கடை கொடுத்தா வச்சுட்டானா?
இது எந்த பையன்?
வெல்டன். உண்மையாகவே ரொம்ப வந்து கரெக்டான விஷயம்.
எனக்கு டெஃபினட்டாகவே எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. அது அவர் சொன்ன மாதிரி முதல்ல செல்ஃபோன் அடிக்ஷன் தான் பேசியிருந்தோம். செல்ஃபோன் இல்லைன்னா ஆறாவது விரல் மாதிரி ஆகிப்போச்சு. அதில் இந்த போட்டு கொடுக்குறது நீங்கள் பண்ணி பாருங்கள். அதில் என்ன இன்சிடென்ட்டு, எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு பணத்தகராறு நடந்து ரெண்டு பேருக்கு. அந்த ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டில் செருப்பால் அடிச்சிட்டான் இன்னொருத்தனை. அடிச்ச உடனே அவன் போயிட்டான். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள்லாம் சொன்னோம், என்ன தான் சண்டை இருந்தாலும் உன் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் செருப்பால் அடிச்சதெல்லாம் தப்பு, தயவுசெய்து போய் சாரி கேளுன்னோம். அதை போய் எங்கே சாரி கேட்குறதுன்னு ஒன்று இருக்குது. அவன் நல்ல கல்யாணத்தில் பெரிய மனுஷங்களுக்கு மத்தியில் ஏதோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுன்னு இருக்கான். அங்கே போயிட்டு, மச்சான் தப்பாக நினச்சிக்காத, என்னதான் இருந்தாலும் அன்றைக்கி நான் உன்னை செருப்பால் அடிச்சது தப்பு.
அவன் தள்ளி தள்ளி போகிறான். இல்லை மச்சான் தப்பு, நீ எனக்கு சாரி நான் ஒத்துன்ட்டேன்னு சொல்லு, நான் உன்னை செருப்பால் அடிச்சது தப்பு. அப்போ தான் அந்த மொத்த கும்பலுக்கே தெரிஞ்சு அவனை செருப்பால் அடிச்சிருக்கான். அது இன்னொன்று சொன்னாங்க, செல்ஃபோன் இப்போ ஒரு நல்ல ரூல் வந்திருக்கு. நீங்கள் பைக் ஓட்டுறச்சே கார் ஓட்டுறச்சே செல்ஃபோன் பேசின்னு போனீங்கன்னா உங்களை ஜெயிலில் போடலாம். இப்படி அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த கான்செப்டை ரொம்ப நல்ல கான்செப்ட், அதை எப்படி ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. செல்லுக்காக செல்லுக்கு செல்லு,
இல்லை, ஆனால் இந்த செல்ஃபோனையே தூக்கி ஜெயிலில் போடலாம், இது யாரையுமே வாழ விட மாட்டேங்குது.
செல்லை செல்லில் போடலாம்.
கிறிஸ்டபரு, வெங்கட்டு, சசி, அவங்க மூணு பேருடைய கற்பனை பாருங்களேன். இந்த செல்ஃபோனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு நாடக பாணி உத்தி, அந்த உத்தியில் நடிப்பு, குரல் மாற்றம், சொல் வேகம், அதை எப்படி எப்படியெல்லாம் நடப்புகள் இருக்கின்றன அப்படின்றத வெளிப்படையாக வெளிப்படையாக அதை எப்படி சொல்லலாம் அப்படின்றத அநேக குடும்பங்களுக்குள்ளே இந்நேரம் கலவரத்தை உண்டாக்குனாலும் உண்டாக்கியிருப்பாங்க.
வெளிப்படையா ஆ
இது எங்கேயும் இருக்குதோ அப்படின்னு பலர் நினைக்கிற மாதிரி கற்பனை தான் இது.
ஆ
இந்த கைபேசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அதை அதை கழுத்தில் அவர் மாட்டியிருக்கார் பாருங்க, மாட்டி அவருடைய நடிப்பு, இவருடைய குரல் மாற்றம், அவர் அங்கே இருந்து அவருடைய குரல் மாற்றம், நடிப்பு, இந்த மூணு பேரும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு நாடக உத்தி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
அது நகைச்சுவைக்கு ஒரு மதுரை எப்படியெல்லாம் அந்த மண்ணிலிருந்து சில விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றதுக்கு இவங்க ஒரு உதாரணம். ரொம்ப அழுத்தமான ஆட்கள். இவங்களை தொடர்ந்து கவனிக்கிறேன். அவங்க எதை தொட்டாலும் சரி, அவங்க தொடுகிற அந்த செயல்கள் எல்லாம் ரொம்ப தரமாக, திறமையாக, முத்தாய்ப்பான நல்வரவுகளாகவே இருக்கின்றன. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் Subscribe பண்ணுங்க.
நாங்க வாங்க வந்தானுங்க, வந்தா சனம் சிரிக்கானுங்க. நாங்க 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 தாங்க அசத்த போறோம் பாத்துக்கங்க.